பாருங்க, பதினாறாவது சம் என்ன சொல்றாங்கன்னா A is to B equal to நாலு is to மூணு மற்றும் B is to C equal to எட்டு is to ஒன்பது எனில் A is to C இன் மதிப்பு அப்படின்னு கேட்டான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது T N P S C கேட்டிருக்கான். இதுல என்ன உங்களுக்கு கொஸ்டினா கேட்கறான் இங்க பாருங்க, A is to B வந்து மூணு is to நாலுன்னு சொல்லிட்டான். அடுத்தது B is to C வந்து எட்டு is to ஒன்பதுன்னு சொல்லிட்டான். இப்போ என்ன கேட்குறான்னா ஏவையும் சியையும் கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நான் இப்ப ஏ கண்டுபிடிக்கணும், சி கண்டுபிடிக்கணும், பி கேட்கல. ஓகேவா? ரைட். இப்போ எப்படி சார் ஏவை கண்டுபிடிக்கலாம்னா ஒன்றும் இல்லைங்க. இது பாருங்க, இதானங்க கொஸ்டினு. ஏ is to B வந்து மூணு is to நாலு, பி is to C வந்து எட்டு is to ஒன்பதுன்னு கொடுத்துட்டானா இந்த கொஸ்டின்ல எப்படி இருக்குதோ அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? இதுல முதல் நம்பரையும் முதல் நம்பரையும் பெருகுனா அது ஏங்க. புரியுதா பாருங்க, முதல் நம்பரையும் முதல் நம்பரையும் பெருகுனா அது ஏ. அடுத்தது கடைசி நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருகுனா அது சிங்க. கடைசி நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருகுனா சி. அவ்வளவுதான். அவன் ஏ சி தானே கேட்டிருக்கான், முடிஞ்சிருச்சு. பாருங்க, இப்படியே கொஸ்டின்லயே பாருங்க, நீங்க முத நம்பரையும் முதல் நம்பரையும் பெருக்குனா ஏ, கடைசி நம்பரையும் கடைசி நம்பரும் பெருக்குனா சி. ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரியறதுக்கு நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன். எக்ஸாம்ல இந்த ஸ்டெப்லாம் நீங்க யூஸ் பண்ணாதீங்க. ஏ is to சின்னு எழுதிக்கிட்டேன். ஏ என்னது, மொதல் நம்பரையும் மொதல் நம்பரையும் பெருக்கணும். அப்போ மொதல் நம்பர் இதுல மூணு, இதுல எட்டு, கரெக்டா? மூணு எட்டு. ஸோ நான் அப்படியே பெருக்கிறேன், மூணு இன்ட்டு எட்டு. சரிங்களா? பெருக்கி சுருக்கத்தை விட நான் இப்படியே சுருக்க போறேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நம்பர் நாலு ஒன்பது ரெண்டுத்தையும் பெருக்கிறேன். அப்போ நாலு இன்ட்டு ஒன்பது. ஓகேங்களா? புரிஞ்சிருச்சா? புரியுது. இவ பாருங்க, பெருகிட்டு சுருக்கத்துக்கு முன்னாடி இப்படியே சுருக்க முடிஞ்சா சுருக்கிறேன். இங்க ஓர் நாள் நாலு, இரு நான்கு எட்டு. சரியா? அடுத்தது ஓர் மூணு மூணு, இந்த பெருக்கெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது மும்மூணு ஒன்பது. ஓகேவா? அடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, ரெண்டு is to மூணு ஆன்சர். சரிங்களா? அப்ப ஏ ரெண்டு, சி மூணு. அப்போ ரெண்டு is to மூணு ஆப்ஷன் எங்க பார்த்த தோ இருக்குது பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு.